கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நாளுக்காய் நான் கர்த்தரை நன்றியோடு கூட நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை நாம் தியானித்து நாம் செபிக்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே ஒரு பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்கிற வார்த்தைக்காய் சோதுரம். நாம் ஜெபிக்கலாம். சோதுரம், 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 சோதுரம். தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே சோதுரம், மகிமையின் மேகம் நீங்கள் மத்தியில இறங்கி வரும்படியாய் சோதுரம், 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 சோதுரம். மேகமே மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. மேகமே மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, முகங்கள் மாறணுமே ஒளிமயமாகணுமே, முகங்கள் மாறணுமே ஒளிமயமாகணுமே. மேகமே மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். தகப்பன், இந்த நாளில் எங்களோடு கூட பேசும்படியாய், வானம் திறக்கும்படியாய், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், நீங்க பெருகணும், நாங்கள் சிறுகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்பொழுதே அது தோன்றும் என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில அநேக புதிய காரியங்களை செய்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். நம்முடைய முந்தின நாட்கள்ல ரட்சிப்பு நமக்கு அது மகா ஒரு புதிய காரியம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக புதிய காரியங்களை தேவன் நமக்கு செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் கூட அவர் நமக்கு செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம், புதிய காரியங்களை உருவாக்குற தேவன் நம்முடைய தேவன். அவர் சகலத்தையும் புதிதாக்குகிற தேவன். புதிய காரியங்களை அவர் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே, பூமிக்குரிய ஜீவியங்களிலே புதிய காரியங்களை தேவன் நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆவியிலே ஒரு புதிய காரியங்களை செய்வார். ஆத்மாவிலே, சரீரத்திலும் கூட அவர் புதிய நன்மைகளை செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இந்த நாற்பத்தி மூணாம் அதிகாரம், ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஐந்து வரையிலும் இந்த மாதத்துடைய தியானத்துக்காக நாம எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாற்பத்தி மூணாம் அதிகாரம் ஏசாயாவிலே பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூரணமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் இதற்கு முந்தின காரியங்களை குறித்து அதை நினைத்து பார்க்க வேண்டாம். முந்தின நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், முந்தின நாட்களில் ஏற்பட்ட வருத்தங்கள், கலக்கங்கள், இவைகளை குறித்து, தோல்விகள், இவைகளை குறித்து நாம் நினைத்து பார்க்க வேண்டாம். நம்முடைய முந்தின வாழ்க்கையிலே, முந்தின நாட்களிலே அநேக பாதைகளை வழியாக நான் கடந்து வந்திருக்கலாம். இந்த நாளிலே தேவன் நமக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பழைய காரியங்களை நாம் மறக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. பழைய காரியங்களை விட்டு விலக வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. பூர்வமான காரியங்களை குறித்து நாம் சிந்திக்காமல் புதிய காரியங்களை சிந்திக்கிற ஒரு புதிய சிந்தனை, கிறிஸ்துவின் சிந்தனை நம்முடைய உருவாக வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகர் தங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியங்களை நடக்காமல் இருக்கிறதுக்கான காரியம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், முந்தின காரியங்களையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவம், முன்னால் முந்தின நாட்களில் ஏற்பட்ட தோல்விகள், முந்தின நாட்களிலே காணப்பட்ட அவமானங்கள், இவைகளையே நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், உங்களுடைய சிந்தனை ஒரு புதிதாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். புதிய தரிசனம், புதிய காரியங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு நிறைய புதிய காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், புதிய தரிசனங்களை வைத்திருக்கிறார், புதிய ஊழியங்களை வைத்திருக்கிறார், புதிய ஆத்துமாக்களை வைத்திருக்கிறார், புதிய நன்மைகளை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
நம்முடைய எதிர்காலம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது, காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். காலங்கள், எதிர்காலங்கள் எல்லாம் தேவனுடைய கரத்திலே இருக்கிறது. முந்தின காரியங்களையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இவனமாக நாம் ஒரு புதிய சிந்தனையிலே நாம் ஜீவிக்கும் பொழுது, புதிய தரிசனத்தை பெற்றுக் கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை அவர் கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், வனாந்திரத்திலே வழியை நான் உண்டு பண்ணுகிறவர் என்று சொல்கிறார். உங்க வாழ்க்கையில நாள் ஒருவேளை வனாந்திரம் போல வழி தெரியலையே, எனக்கு முன்னால நான் எப்படி போகணும் எனக்கு வழியே தெரியல, ஆவிக்குரிய ஜீவியத்துல பூமிக்குரிய வாழ்க்கையின் காரியங்கள்ல எப்படி போகிறது என்ன செய்கிறது வழி தெரியாத ஒரு வனாந்தர சூழ்நிலையில காணப்படலாம். கர்த்தர் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வனாந்தர சூழ்நிலையிலே, வழி தெரியாத அந்த சூழ்நிலையிலே நான் வனாந்தரத்திலே வழியை உண்டு பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில வழி தெரியாமல் இருக்கிற சில சூழ்நிலைகள் இருக்கலாம், சில பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு சொல்ற காரியம், வனாந்தரம் போல வழி இல்லாமல் நீ நினைத்துக் கொண்டிருக்கிற வழியே திறக்காமல் அடைக்கப்பட்ட இருக்கக்கூடிய அந்த காரியங்களிலே தேவன் வழியை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் ஒரு புதிய வழியை உண்டாக்குவார். உங்களுக்கு என்ன ஒரு புதிய பாதையை உண்டாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வழியிலே அவர் நடத்தி செல்வார். இஸ்ரவேல் ஜனங்களை கடல் முன்பாக, செங்கடல் முன்பாக நிற்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பாதையும் அவர்களுக்கு கிடையாது. ஆனாலும் கூட அந்த இடத்திலையும் கூட தேவன் அந்த வனாந்திரத்திலே நடத்தி கொண்டு வரும் அந்த கடலிலே ஒரு வழியை அவர் ஏற்படுத்தினார். செங்கடல் ரெண்டாக பிளந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வழியை தேவன் அவர் திறப்பார், புதிய காரியங்களை அவர் செய்வார். அவாந்தர வழிகளை ஆறுகளையும் உண்டாக்க என்று கர்த்தர் சொல்கிறார். அவாந்தர வழி என்கிறது பாலைவனம், டெசர்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாலைவனத்திலே ஆறுகளை உண்டாக்குற தேவன். கர்த்தருக்கு சோத்திரம். பாலைவனத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது, நமக்கு தெரியும். கர்த்தருக்கு சோத்திரம். எங்கும் ஒரு வறட்சியான மணல் சூழ்ந்த அந்த அந்த இடத்திலேயே அவாந்தர வழி பாலைவனத்திலே ஆறுகளை உண்டாக்குற தேவன். வனாந்திரம் போல இன்னைக்கு ஒருவேளை பாலைவனம் போல உங்களுடைய வாழ்க்கை காணப்படலாம். சில விஷயத்துல இது அவ்வளவுதான் முடிந்தது என்று சொல்லி பாலைவனம் போல ஒரு வறட்சியான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆனால் அந்த இடத்துல ஆறுகளை உண்டாக்கி அந்த இடத்துல ஆண்டவர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டங்களையும் உண்டாக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். பாலைவனம் போல இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலைகள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு செழிப்பான பகுதியாய் அது மாறும். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் அதை காரியங்களை நம் வாழ்க்கையை நடப்பிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவர் உரிமையோடு சொல்லுகிறார், நான் தெரிந்து கொண்ட என் ஜனம் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் எல்லாருக்கும் இப்படி செய்கிறது இல்லை. உலகத்தில் இருக்கிற எண்ணூறு கோடி ஜன மக்களுக்கும் இனி வரப்போகிறவர்களுக்கும் இப்படி செய்கிற தேவன் அல்ல. அவர் யாரை தெரிந்து கொள்கிறாரோ, அவர் யாரை அவர் ரட்சித்திருக்கிறாரோ, யாரை அவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறாரோ தான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வந்து அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட விசேஷமான ஜனங்களாய் இருக்கிறபடினாலே இத்தகைய விசேஷமான காரியங்களை அவர் நமக்கு அவர் செய்கிறார். இந்த தெரிந்து கொள்ளப்படுதல், இந்த ரட்சிப்பு, தேவனுடைய ஈவு, அவருடைய இரக்கம், அது நிமித்தமாக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். முடிவு பெருந்த அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதா. அவர் சொல்கிறார், இந்த ஜனத்தை எனக்கென ஏற்படுத்தினேன், இவர்கள் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் அவரை எப்போதும் எந்த சூழலிலும் நாம் துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உயர்ந்திருக்கும் போதும், வாழ்ந்திருக்கும் போதும், தாழ்ந்திருக்கும் போதும், லாபத்திலையும் நஷ்டத்திலையும் எல்லா சூழ்நிலையிலும் நம்ம தினமும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனம், அவருடைய பிள்ளைகள் எப்போதும் என் துதியை சொல்லி வருவார்கள் என்கிற வார்த்தையின்படி தினம் தினம் நாம் அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் புதிய காரியங்களை அவர் செய்வார். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனாலும் கூட தேவன் சொல்கிறார், நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, இஸ்ரவேலே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். அவரை நோக்கி கூப்பிடாத ஒரு மனுஷனுக்கு தேவன் புதிய காரியங்களை செய்ய முடியாது. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சஞ்சலித்து போனாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகள் நடக்காததற்கு காரியம் காரணம், புதிய காரியம் நடக்காததுக்கு காரணம், நாம் அவரை நோக்கி அநேக நேரம் கூப்பிடவில்லை. நீ என்னை குறித்து மனம் சஞ்சலித்து போனாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவது. நாம் அவரை நோக்கி கூப்பிடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய மனம் சஞ்சலிப்பு, கவலைகள், கசப்புகள் எல்லாம் நீக்கி அவரிடத்திலே நாம் உற்சாகமாய் மனமகிழ்ச்சியாய் நாம் ஜீவிக்க வேண்டியது மிகவும் அவசியம். மனம் சஞ்சலித்து போன ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆமென். கர்த்தரை குறித்து ஒரு மனம் சஞ்சலிப்பு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அத்தகைய மனம் சஞ்சலிப்புகளை நீக்கி நாம் உற்சாகத்தின் ஆவினால நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இந்த நாற்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திற்கு மேலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவருக்கு செலுத்த வேண்டிய பலிகளையும் நாம் செலுத்தவில்லை என்று சொல்லி கர்த்தர் அவர் வருந்துகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அவரை துதித்து அவரை ஸ்தோத்தரித்து அவரை கனம் பண்ணி அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஆனால் இங்கே யாக்கோபும் இஸ்ரவேல் ஜனமும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த சந்ததிகள் அவங்க ஆண்டவரை சங்கடப்படுத்தினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய பாவங்கள் அனுதினமும் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிற ஒரு அனுபவமாக அது காணப்பட வேண்டும். பரிசுத்தத்திற்கு மேலே பரிசுத்தம் உண்டாக வேண்டியது நம்முடைய ஜீவிதத்திலே மிகவும் அவசியம். பாவங்களின் நிமித்தமாக நாம் தேவனை சங்கடப்படுத்துகிறோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அக்கிரமங்களின் நிமித்தமாய் அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்கிறார், ஆனாலும் ஆனாலும் அந்த தேவன் ஆண்டவர் சொல்லுகிறார் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, நான் நான் நானே உன் மீறுதல்களையும் என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று சொல்லி பாவங்களை மன்னிக்கிற நல்ல தேவன் அவர் நம்மோடு கூட அவர் இருக்கிறார். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முந்தினவைகளை நாம் நினைக்க வேண்டாம். பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவரை அனுதினமும் துதித்து அவரை மகிமைப்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரிடத்தில் ஒப்புரவாக வேண்டும். அவரை சங்கடப்படுத்தாமலும் வருத்தப்படுத்தாமலும் ஜீவிக்கிற ஒரு ஜீவியம் நாம் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதனால நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் உங்களை சங்கடப்படுத்தி இருந்தால் என்ன மன்னிங்கப்பா என்று சொல்லி ஜெபிப்போமா? ஆண்டவரே, உங்களை நான் வருத்தப்படுத்தி இருந்தா என்ன மன்னிங்கப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்து அவர் மகிமைப்படுவார். ஸ்தோத்திரம். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளுக்காய் புதிய மாதத்திற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலே தேவனாண்டவரே புதிய காரியங்களை செய்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. தகப்பனே, தோத்துரம் தோதுரம் தோதுரம். ஆண்டவரே, இந்த ஜீவியங்களிலே நாங்கள் உம்மை வருத்தப்படுத்தியிருந்தால் சங்கடப்படுத்தியிருந்தாலும் கர்த்தாவே ஒரு விஷயம் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களை தயவாய் மன்னிப்பீராக. எங்களுடைய ஆண்டவரே மதியினங்களினாலே, எங்களுடைய அலட்சியங்களினாலே, எங்களுடைய பாவங்களினாலே, ஆண்டவரே எங்களுடைய மீறுதல்களினாலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை நாங்கள் சங்கடப்படுத்தியிருந்தால், ஆண்டவரே வருத்தப்படுத்தியிருந்தால், ஆண்டவரே கடந்த காலங்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தாமல் கனப்படுத்தாமல் இருந்திருந்தால் தயவாய் கர்த்தர் எங்களை மன்னிக்கும்படியாய் செபிக்கிறப்பா. ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தராமே புதிய காரியங்களை செய்து நீர் மகிமைப்படுவீராக. ஆண்டவரே வழிகள் திறக்கப்படும்படியாய் நான் செபிக்கிறேன். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும்படியாய் செபிக்கிறேன். வியாதிகள் குணமாகும்படியாய் செபிக்கிறப்பா. ஆண்டவரே கண்ணீர்கள் துடைக்கப்படும்படியாய் செபிக்கிறேன். ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படும்படியாய் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகும்படியாய் செபிக்கிறேன். ஆண்டவரே சோதுரம் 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 கர்த்தர்தாமே சோதுரம். இந்த வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து நீர் மகிமைப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். புதிய மாதத்திலே புதிய காரியங்களை செய்து நீர் மகிமைப்படும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய சுதந்திரத்தை ஆசீர்வதியும், உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.